ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து உங்கள் பர்சன் மனசில் என்ன நினைக்கிறாங்க, உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன சொல்ல விரும்புகிறாங்க, உங்கள் பர்சன் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்காக நான் love and relationship oracle deck எடுத்திருக்கேன். ஓகே, இந்த ரீடிங் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரீடிங்னு இல்லை, பொதுவாகவே நம்ம சேனலில் போடுற எல்லா ரீடிங்ஸுமே ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங் தான். ஓகேவா? யாருக்காகவும் நான் ஸ்பெசிஃபிக்காக எந்த ரீடிங்கும் போடுறதில்ல. உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், அதர்வைஸ் you can skip. ஓகேங்களா? இந்த சுகர் கோட்டிங் ரீடிங் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் கிடைக்காது. என்ன வருதோ அதை தான் நான் கொடுக்க முடியும். Okay, I do what I call to do. Okay okay இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். மொத்தம் டென் கார்ட்ஸ் எடுக்க போகிறேன். இது வரைக்கும் அஞ்சு ஆறு கார்டு எடுத்தாச்சு. அடுத்து செவன்த் கார்டு என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஃபைனலாக எல்லா கார்டையும் நம்ம கோ த்ரூ பண்ணிவிட்டு ரீடிங்குள்ளே போகலாம். செவன்த்து கார்டும் எடுத்தாச்சு. அடுத்து எட்டு, I miss the times we shared. Okay, அடுத்து நைன்த்து கார்டு என்ன வருது? In my weakest moments ten. Okay, அடுத்து டென். ஓகே, பத்து கார்டும் எடுத்துட்டேங்க நான். ஓகே, இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கார்டு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, I wish we had tried a little bit harder, a little bit longer அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது வந்து அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கான ஒரு ஒரு வருத்தத்தில் இருக்கிறத காட்டுது. ஓகேவா? இன்னும் கூட முயற்சி பண்ணியிருக்கலாம், இன்னும் கூட ட்ரை பண்ணியிருந்தோன்னா இந்த ரிலேஷன்ஷிப் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அந்த மாதிரியான ஒரு வருத்தம் அவங்கக்கிட்ட இருக்குது. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம காப்பாற்றிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தம் உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஃபஸ்ட்டு மெசேஜ் மூலயமா நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, அதுதான். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, this is just another challenge we can get through அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து விடாமல் இன்னும் சோதனைகள் வந்தாலும் அதை கடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. ஓகேவா? இப்போ இருக்க இந்த சோதனைகள் மட்டும் இல்லை, எத்தனை சோதனைகள் வந்தாலுமே இந்த ரிலேஷன்ஷிப்பை நான் விட மாட்டேன், நீ தான் என் லைஃப் பார்ட்னர், நீ தான் என் லைஃப் அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேவா? ஸோ இதுவுமே உங்கள் மேலே இருக்கிற ஸ்ட்ராங்கான ஒரு லவ்வை ரிவீல் பண்ணுற ஒரு மெசேஜாக இருக்குது. அடுத்து I want you back. இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னுமே உங்களை வந்து உங்கள் பர்சன் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, காதலிக்கிறாங்க, உங்களோட பிரிவை தாங்க முடியலை, திரும்பவும் உங்ககிட்ட வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க உங்கள் பர்சன். அதுதான் இந்த மெசேஜ் மூலயமா தெரிய வருது. ஓகேங்களா? அடுத்து fourth card, I hope you find someone who truly appreciates you. Okay, இந்த கார்டு மூலயமா வந்து உங்கள் பர்சன் கிட்ட வந்து ஒரு ஒரு டபுள் ஃபீலிங் இருக்குது, ஒரு டபுள் எமோஷன் இருக்குங்கிறது தெரியுது. ஒரு பக்கம் உங்களை லவ் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் உங்களோட சந்தோஷத்தையும் நினைக்கிறாங்க. உங் உன்னை உண்மையாகவே சந்தோஷப்படுத்துகிற, அப்ரிஷியேட் பண்ணுற ஒருத்தர் உன் வாழ்க்கையில் கிடைச்சிருக்கலாம் அப்படின்ற டவுட் கூட இந்த மெசேஜ் மூலயமா தெரியுது. அவர் கூட இல்லைனாலும் நீங்கள் வேறு யார் கூடவாவது சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் இருக்குது உங்கள் பர்சனுக்கு. ஓகே, ஆல்ரைட், அடுத்து அஞ்சாவது மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, I hope you find happiness. Okay, இது வந்து அவங்க வந்து உங்களோட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசார நினைக்கிறாங்கங்கிறத வெளிப்படுத்துகிற ஒரு கார்டு. ஓகே, நீங்கள் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் உன்னை விட்டுட்டு கூட போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு தாட்டில் இருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்க உங்களை விட்டு போகவும் முயற்சி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியை கொடுக்குற மெசேஜ் தான் இது. ஓகே, அடுத்து சிக்ஸ்த் ஒன் என்னென்னா, let's be honest with each other, bare your heart and I'll bare mine. Okay, bare your heart and I'll bare mine. Okay, என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மெசேஜ் மூலயமா ஒரு உண்மையாக பேசணும், ஒரு திறந்த உரையாடல் வந்து ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன் நமக்குள்ளே வேணும். நம்ம ரெண்டு பேரும் நேர்மையான ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும் நமக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஓப்பனாக பேசினா மட்டும்தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்ற முடியும், அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த மெசேஜ் மூலிமா உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து செவன்த் கார்டு என்ன சொல்கிறாங்கன்னா, I am having doubts about our your commitment level. Okay, உங்கள் கமிட்மெண்ட் லெவலை பற்றி உங்கள் பர்சனுக்கு டவுட் இருக்குது. ஓகேங்களா, அவங்க மனசில் வந்து ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்குது. உங்கள் பர்சனோட மனசில் ஒரு செ இன்செக்யூரிட்டி ஃபீல் இருக்குது. உங்கள் பிஹேவியரால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிருக்காங்க. உங்களோட பக்கம் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் உங்கள் பர்சனுக்கு இருக்குது. அதுதான் அவங்கள வந்து இந்த இப்படி ஒரு சந்தேகத்தை அவங்களுக்குள்ளே தூண்டி இருக்குன்னு சொல்லலாம். அதனால் அவங்க ரொம்பவே அப்செட் ஆகிருக்காங்க. அந்த இமேஜை பார்த்தாலே தெரியும் ரொம்ப அப்செட்டில் இருக்க மாதிரியான ஒரு இமேஜ். ஓகே, அடுத்து எயித் ஒன் என்ன வந்திருக்குன்னா, I miss the times we shared அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்ட அந்த ஆழமான நினைவுகளை வந்து உங்கள் பர்சன் தினமுமே நினச்சி நினச்சி வாடிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட பாசம் வந்து இன்னுமே அவங்களுக்கு தேவைப்படுது. ஓகேங்களா, இன்னமும் உங்கள் கூட ஒன்றா இருந்த அந்த தருணங்களை உங்கள் பர்சன் நினச்சி வாடுறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட லவ், கேர், அஃபெக்ஷன் எல்லாமே இன்னமும் தேவைப்படுது. உங்களை வந்து அவங்களால கம்ப்ளீட்டாக மறக்க முடியல. உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து ninth one, in my weakest moments I am tempted to call or text you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த மெசேஜ் மூலயமா வந்து அவங்க வந்து உங்களை அவங்களே வந்து அவங்கள ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஓகேவா, ஆனால் பலவீனமான அந்த வீக்கஸ்ட் மொமெண்ட்ஸில் கூட உங்களை தான் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. என்ன மாதிரியான ஒரு கஷ்டம் வந்தாலும், மனசுக்கு மன உளைச்சல் வந்தாலும், என்ன ஒரு ஒரு சிக்கல் நெருக்கடியில் அவங்க இருந்தாலுமே நீங்கள் அவங்க கூட இருந்தால் அதை கடந்து வந்துடலாம் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு இருக்குது. அவங்க பலமுறை உங்களை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது. ஓகேங்களா, இந்த மாதிரியான எனர்ஜி தான் இந்த மெசேஜில் தெரியுது. அடுத்து last one, I never wanted to lose you. Okay, உங்கள் பர்சன் வந்து உங்களை இழக்க விரும்பலை.
சுத்தமாக உங்களை இழக்க விரும்பலை. உங்கள் கூட தான் அவங்களோட லைஃப்பை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. பிரிவு அப்படிங்கிறது வந்து அவங்களோட மனசில் ஒரு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறது இந்த மெசேஜ் மூலயமா தெரியுது. இன்னுமே வந்து உங்களை நீங்கள் திரும்ப வேணும், அவங்க லைஃப்பில் நீங்கள் திரும்பவும் வரணும், திரும்பவும் இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப அழகாக போகணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு விருப்பம் வந்து உங்கள் பர்சன் மனசில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பத்து கார்டுமே சேர்ந்து சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட பாஸ்ட் பர்சன் உங்களை வந்து இன்னும் காதலிச்சிட்ருக்காங்க. நீங்கள் ஒரு ஒரு சைலண்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க, ஒரு ஷார்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இது பொருந்தும். உங்கள் பா உங்களோட பாஸ்ட் பர்சன், உங்கள் பர்சன் இன்னுமே உங்களை தான் லவ் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அவங்க மனசில் பாசமும் குழப்பமும் ரெண்டுமே இருக்குது. பாசமும் இருக்குது, குழப்பமும் இருக்குது. உங்களை விட்டு பிரியவும் முடியல, வந்து சேரவும் முடியல. அந்த மாதிரியான ஒரு குழப்ப மனநிலையில் உங்கள் பர்சன் இருக்காங்க. அவங்க உண்மையாகவே உங்களை வந்து உங்கள் கூட திரும்பவும் ரீயூனியன் வேணும், ரீகன்சைல் வேணும் அப்படிங்கிறத தான் விரும்புகிறாங்க. ஓகேவா? ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் உயிர்ப்பிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளம்ஸ் நடந்திருக்கு, அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான ஒரு ஒரு பிரேக்கப் வந்திருக்கு. ஒரு நோ நோ கான்டாக்ட் பிரேக்கப்பாக இருக்கலாம், ஒரு ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட்குள்ளே கூட இருக்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு டெம்ப்ரவரி பிரேக்கப், ஏதோ ஒரு விஷயம், இந்த இப்படி ஒரு பிரச்சனை வந்ததுக்கு முன்னாடி ஒரு இந்த பிரேக்கப்புக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை இருந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் சால்வ் பண்ணணும். நீங்கள் தான் வந்து இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பை ரீகன்சைல் பண்ணணுமா, ரீயூனியன் உங்களுக்கு தேவையாங்கிறத டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் தான், ஸ்பெசிஃபிக்காக யாருக்காகவும் இந்த ரீடிங் இல்லை. ஓகே, எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எந்த கம்பல்ஷனும் இல்லை. என்னோடய ரீடிங் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி within three months around three thousand subscribers எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. I will be very grateful to you. ஒன்று ரெண்டு நெகட்டிவ் மெசேஜ் போடுற ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகலாம் நான் வந்து டென்ஷன் ஆகிட்டு வருத்தப்படுறதுலலாம் அர்த்தமே இல்லை. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. Okay, மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.